தேனாய் இன் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனதுள்ளம் புகுந்து அடியார் கருள் செய்தார் அடியார் கருள் செய்தார். ஊனா உயிர் வாழ்க்கை ஒருத்தரன்றே வெறுத்திடவே. ஊனார் உயிர் வாழ்க்கை ஒருத்தரன்றே வெறுத்திடவே. எழுந்தருளும் எம்பெருமான் திருச்சபைக்கு ஒன்பதாம் திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. இசையை வடிவமாய் கொண்டெழுந்தருளும் எம்பெருமானுக்கு திரு விசைப்பா விண்ணப்பம் செய்யப்படுகிறது. அற்புத தெய்வம் இதனினும் மற்றொன்றுண்டோ அன்பொடு தன்னை அஞ்சலுத்தின் சொற்பதத்துள் வைத்து உள்ளம் அல்லூரும் தொண்டருக்கு எந்திசை கன பற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாரணமுலையும் கற்பகப் பொலிவும் முழுதுமாம் கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. எழுந்தருளும் எம்பெருமான் திருச்சபைக்கு திரு பல்லாண்டு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. சீர்திரு பொலியும் சிவலோக நாயகன் சேவடிக்கீழ் ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதால் பெறுவார் ஊரும் உலகுக்கு கலரி உளறி உமை மணாளனுக்கே ஆட்பரும் விசும்போம் அறியோம் பரிசு நாம் பல்லாண்டு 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 கூறுதுமே. எழுந்தருளும் எம்பெருமான் திருச்சபைக்கு பத்தாம் திருமுறை திரு மூலநாயனார் பெருந்தாய் அளிச்சத திரு மந்திரம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. சிவ சிவ என்கிலர் தீவினையாளர் சிவ சிவ என்றிடர் தீவினை மாலோம் சிவ சிவ என்றிடர் தேவரும் ஆவர் சிவ சிவ என்றிட சிவகதித்தானே. எழுந்தருளும் எம்பெருமான் திருச்சபைக்கு பதினோராம் திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. இடர்கலரேனும் எமக்கு இறங்காரேனும் படரும் நெறி பணியாரேனும் சுடர் உருவேல் என்பர கோலத்து எரியாடும் எம்மானுக்கே எம்மானுக்கே என் அன்பு ஆறும் நெஞ்சும் அவர்க்கே. எழுந்தருளும் எம்பெருமான் திருச்சபைக்கு பனிரெண்டாம் திருமுறை தெய்வ திரு சேக்கிழார் பெருந்தகை அருளிச் செய்த பெரிய புராணம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்றே காதலித்து ஒன்றே கா உள்ளம் ஓங்கிட மன்றுளாரடியார் அவர் வான் புகழ் நின்றது எங்கும் நிலவே உலகெல்லாம். எழுந்தருளும் எம்பெருமான் திருச்சபைக்கு உமையம்மை வழிபாடு அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதி விண்ணப்பம் செய்யப்படுகிறது. வவ்விய பாகத்திரைவரும் நீயும் மகிழ்ந்திரைஞ்சு செவ்விய உங்கள் திருமண கோலமும் சிந்தையினுள்ளே அவ்விய தீர்த்தென்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என் மேல் வரும் பொழுது வெளி நிற்கவே. வெவ்விய காலன் என் மேல் வரும் பொழுது என் மேல் வரும் பொழுது வெளி நிற்கவே. எழுந்தருளும் எம்பெருமான் திருச்சபைக்கு இளைய பிள்ளையார் முருகப்பெருமான் வழிபாடு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருகை முகன் தம்பி தண்டைக்கால் நம்பியே எப்பொழுதும் கைத்தொழுவேன். ஏறுமையிலேறி விளையாடும் முகமொன்று ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகமொன்று கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று குன்றுருக வேல் வாங்கி நின்ற முகமொன்று மாறுபடு சூரனை வதைத்த முகமொன்று வள்ளியை மனம் புலர வந்த முகமொன்று ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகமான பொருள் நீ அருள பேர் வழிபாடு.